எங்களுக்கு வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்காக கொடுக்கிறது தான் பிதா இந்த புத்திர சுவிகாரத்தை சர்டிபிகேட் நமக்கு தாராரு. அதான் எங்களோட விசுவாச அறிக்கையில சூப்பரா எழுதினா, தேவன் நீதிமான்களாக்கப்படுகிற எல்லாரையும் தேவன் இயேசு கிறிஸ்துவாகிய தந்த ஒரே பேரான குமாரனிலும் குமாரனுக்காகவும், குமாரனிலதான் நாமளும் குமாரத்துவத்தை புத்திர சுவிகாரத்தை பெறுறோம். என்னது புத்திர சுவிகாரம்? அவற்றை குமாரனோட வாழ்றதுக்கு விளங்குதோ? அவர் தந்த மகனுக்கு சரியான தேவையானதை எல்லாம் பிளான். எப்படி ஆதாம் தந்த மகனுக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் உருவாக்கி வச்சாரோ அது மாதிரி குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவுக்கும் அவர் ஆள் வேணும், அவரோட அதே சுபாவத்துல பங்கு கொள்றதுக்கு அவர் அப்படியாவது ஆக்குறார். அதனால அந்த நடிக்கிற ஆக்கள் நாம சொல்றோம் இல்லை, அந்த சேர்ச் என்ற பேருக்குள்ள வந்திருந்து அவர்கள் நடிக்கிறேனமா இல்லையான்றது எப்படி நாம சரியாக அறிகிறோம்? கிறிஸ்துவாகிய அந்த குமாரனுடைய சாயல் அவர்களில உருவாகுது இல்ல, அவர்கள இருக்கிறதும் இல்லாம போகுதுண்டா முடிவாக நடிக்கிறார்கள். அவர்கள் இந்த ராஜ்யத்தின் புத்திரன் பேரில இருந்தியார்கள், உண்மையில பரலோகத்துல சர்டிபிகேட் அவளுக்கு இல்லை. ஏண்டா குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக வர்றதுதான் அதுக்காக புத்திர சுவிகாரம் தரப்பட்டிருக்கு. குமாரன் சாயல் வர இல்லை, ஆனா இயேசு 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 கிறிஸ்து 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 அப்புறம் என்ன? அப்ப இது முழு சர்டிபிகேட் இல்லாம நடிக்கிறது. நாங்கள் சில வேளையில சில பேரை நாம வேலைகளுக்கு எடுக்கையில் நம்ம நல்லா தெரிஞ்ச ஆட்கள் அப்படி என்று சொன்னா அல்ல, நம்ம தெரியும் சில வேளையில சில ஸ்கூலில் படித்தது, சில யூனிவர்சிட்டிக்கு போனது அப்படி என்றெல்லாம் நாம நினைக்கல அல்ல. சில வேளையில நாங்கள் அந்த ஆட்களை நடைமுறையை வச்சு நாம சில வேளையில வேலைக்கு எடுத்துருவோம். நம்மளோட நமக்கு தெரியாத படிக்க இல்லை அப்படின்னு சொன்னா நாம எங்க சர்டிபிகேட்ஸை கொண்டு வாங்கோ அதை கொண்டு வாங்கன்னு அதான் சர்டிபிகேட்ஸ் வேணுமன்றது. நீ படிச்சீங்கன்னு எனக்கு என்ன தெரியும், இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி என்ன எங்களுக்கு தெரியும். Then we need to have certificates. சின்னதுல இருந்து இந்த ட்ராக்கை பாருங்க, நான் என்னென்ன மாதிரிலாம் படிச்சிருக்கிறேன். நல்லா தெரிஞ்சாக்கள் நல்லா படித்தது, யூனிவர்சிட்டி போனவங்க அப்படி என்று நமக்கு தெரிஞ்ச யூனிவர்சிட்டி படித்தது. எங்க அப்புறம் வேலைக்கு வரணும், வேலை வேணும்னு கேட்கல நாமளும் என்ன யோசிப்போம், நல்லா தெரிஞ்சாக்கள் யூனிவர்சிட்டியில் போனவங்கள அப்போ ஆ சரி நான் போடுறேன் சீனி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வேலைக்கு நாம போடுவோம். பொதுவாக நம்ம கதையை நம்பி நல்லா தெரிஞ்சால் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி வேலைக்கு மாக்கள் எடுத்திருக்கலாம் இல்ல. பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஃபைல்கள் இருக்கா செக் பண்ண ஆடிட்டர்ஸ் வருவாங்க ஆஃபீஸுகளில். அப்படி வந்து ஃபைலை செக் பண்ணிக்கல சர்டிஃபிகேட் இல்லை, சர்டிஃபிகேட் இல்லை. அப்ப நாம நல்ல நம்பிக்கையோட நம்மட அந்த தெரியும், அந்த எல்லாம் படிச்சது கொண்டதும் தெரியும். அப்ப ஆனா அப்ப நாமளும் நம்பினா நம்மளோட கதைக்கிறது தான் மற்ற ஆக்களும் பெரிய இதாகலாம் ஓகே பண்ண இப்படிதான் சேர்ச்சுக்களையுமா எடுக்கிறது காரணமாக இருக்கிற பிரச்சனை. அதான் பவுலப்போஸ்தலன் எடுக்க விரும்பலையாக்கள். ஏன்டா அவற்றை சர்டிஃபிகேட் கொடுக்கறது என்ன சர்டிஃபிகேட் இதுல இவன் இவ்வளவு காலம் கொண்டு கொண்டு இருந்தா போல சூரியனை கண்ட நான் கண்டு சரியா போனத கதையை நம்பி என்ன சர்டிஃபிகேட் கொடுக்கறது? பர்னபா கொண்டு தான் சும்மா எங்களுக்கு இது என்ன நம்ப சொல்ற, என்ன சர்டிஃபிகேட் ஐயா இருக்கவன் ரட்சிக்கப்பட்டவன் என்று. அதனால பவுலப்போஸ்தலனே நம்பல. ஆனா இங்க நம்பக்கூடிய மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாம் இருந்து நான் புற பார்த்தா தான் தெரியும். அப்ப ஐயா அந்த சர்டிஃபிகேட், ஐயோ நான் சாரி நான் மிஸ் பண்ண அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க. நாம அப்படித்தானே அப்பதான் தெரியும். நான் போனான் தான் அந்த சேர்ச்சில் இருந்து நான் தான் நான் ஒழுங்கா ஒரு நல்ல விசுவாசியா இருக்கேன். நான் படித்த நான் தான் நான் சர்டிஃபிகேட் எடுக்க என்ன படிச்சேன்னு சர்டிஃபிகேட் அப்போ என்ன நீ பாஸ் பண்ணலையா? ஐயோ நான் பாஸ் பண்ணல, ஃபெயில் ஆனேன் கடைசி. ஆடா கடவுளே, நீ இவ்வளவும் செய்து இப்படின்னு சொல்லி எடுக்கல கூட சொல்லி அப்படிதான் சேர்ச்சுக்களை நாம எடுக்கல, இன்னும் அங்கத்தவத்தில் எடுக்கல அந்த பிரச்சனை நமக்கு இருக்குது. ஏண்டா ஒரு ஆளை சாப்பிட்டு பார்த்து ஒரு எடுக்கிறோம் முற்று முழுக்க தெரிஞ்ச விஷயங்கள் நடைமுறை. 5 வருஷம் சேர்ச்சில் இருக்கிறார், 6 வருஷம் பழகி இருக்கிறார், எங்களுக்கு தெரியும். அப்ப இதுகளை வச்சுதான் நாமளும் சேர்ச்சில் அந்த ஆல் ரைட் ஆல் ரைட் என்று எடுக்கிறோம். ஆனா ரியல் சர்டிபிகேட் அங்கதான் இருக்குது. அது இந்த ஆள் நடிச்சதா சர்டிபிகேட் இருக்கிறனு அல்லது உண்மையாத்தான் சர்டிபிகேட் இருக்கான்றது போக போக ஆடிட் வரைக்கெல்லாம் தெரியும். ஆடிட் சொல்றது எக்ஸாம்பிள், சோதனைகள். சோதனைகள் வரைக்கும் தெரியும். கடவுளுடைய வித்து அதுக்குள்ள தரிச்சிருந்தா பாவத்தை அது எதிர்க்கும். அது பாவத்தோடு சேர்ந்து தோளுக்கு மேல தோளா வா வா இன்னத்தான் எதிர்பார்த்தாலும் போவார். அது டக்கண்டு அது ஆன்டி ஆன்டி அது எப்பயுமே எதிர்க்க தொடங்கும். ஒரு எதிர்ப்பும் இல்லை, கஞ்ச பாட்டிலே இழுபடுது, நெடிய சோதனையில போகுதுன்னா அங்கப்ப நம்மளை இப்படி போலித்தனமா ஏமாத்தி இருக்கிறார். சர்டிபிகேட் எனக்கு இருக்கு தானும் கிறிஸ்டியன் அதான் நான் சொல்றார். அப்படி சில தெரிய வரும் உங்களுக்கு வளரிக்கல்ல. அப்ப நீங்கள் பார்த்து சட்டு புட்டண்டு வெட்டிட வேண்டாம், கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னா இப்படி நீ புடுங்குறான்னு சொல்லி அதோட சேர்ந்து வளர்ற பயிரையும் சில பிள்ளைல புடுங்கிடுவேன். அதனால சரியான கவனமா இருக்கும் நீங்க.
அதனால சரியா எச்சரிக்கிறார். ஒரு ஆளை சேர்ச்சுக்குள்ள எடுக்கிறது கவனமா இருக்கணும், அப்படி எடுத்துட்டு புடுங்கலையும் சரியான கவனமா இருக்கணும். அதுக்காக புடுங்கவே வேண்டாம் என்று சொல்ல இல்லை. இல்ல அவர் சொல்றார் அந்த இல்ல அந்த அப்போஸ்தலன் சொல்றார், அவனை தூக்கி வெளியில போடுறான் முதல், அவனை அன்பன் சொல்லி கட்டி பிடிச்சு வந்து இருக்கிறிய. அல்ல என்னண்டா அதுக்கு பேர் சொல்ற அந்த பாவியா? 1 கொரிந்தியர் 5. அந்த புளிச்சமாவை தூக்கி எறி. 5 1 கொரிந்தியர் 5 எங்கடா? 1 வந்து 2 கொரிந்தியர் யாரு? விபச்சார.
புறம்பே இருக்கிறவர்களைக் குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார். ஆகையால் அந்தப் பொல்லாதவனை உங்களை
அந்த பொல்லாதனை உங்களை விட்டு புறம்பே போடுங்க. அப்ப எங்களுக்கு தெரியுது, சில சில பொல்லாம புடுங்கித்தான் நிறைய வேணும். சேர்த்துக்களை வச்சிருக்கீங்களா? சிலதுகள் நாம கொஞ்சம் பார்த்து விடலாம், ஆனா மற்ற பயிர்களை அழிச்சிடக்கூடாது. அப்ப இப்படி இந்த இதுக்கு தான் நான் மத்தேயுல சொல்றேன், ராஜ்யத்தின் புத்திரர் ரெண்டு பரலோகத்துல சர்டிபிகேட் எடுக்காதவன் எல்லாம் ராஜ்யத்துக்குள்ள வந்திருப்பான், அவங்கள தூக்கி போடுவன் வெளியில. அப்ப திருப்பி அது ஒரு காலுமே கடவுள பிள்ளைகளா இருந்த ஆக்கள் இல்லை. அது பிறந்ததும் பிசாசின் பிள்ளைகள், சேர்ச்சுக்கள் இருக்கைகளும் பிசாசின் பிள்ளைகள். ஆனா நடிச்சவர்கள். ஆனா நான் விட மாட்டேன், எனக்கு வடிய தெரியும் இது யாரு. அதுல கர்த்தருடைய குடும்பத்துக்குள்ள சேர்த்து கொள்ளப்படுறது என்பது அது நம்முடைய கிரியைகளால் உண்டாகிறது அல்ல. எப்படி பிள்ளைகள் தாங்கள் ஏதாவது செய்து பிறக்கணும் என்று சொல்லி வயிற்றுல வர்றது இல்லை, அது மாதிரி கடவுளுடைய பிள்ளைகளாக பிறக்கிறதும் குடும்பத்துல சேர்த்து கொள்ளப்படுறதும் மனுஷற்ற இந்த கிரியைகளாலும் இல்லை. அதனால அழைப்பு, பயனுறுதியான அழைப்பு மனுஷற்ற கிரியை இல்லை, நீதிமானாகுதல் மனுஷற்ற கிரியைகள் இல்லை, புத்திர சுவீகாரமும் மனுஷற்ற கிரியைகள் இல்லை. நான் விரும்பினபடியால் கடவுளுடைய அரசுக்குள் சேர்ந்து கொண்டேன் என்று ஒரு இங்க நாமல் விரும்ப இல்லை, கடவுள்ல எங்களுக்கு அப்புக்காத்த வச்சு அட்வொகேட்டை வச்சு மாற்றி எடுத்து அவர் கொண்டு வந்தார். அப்படியே எல்லாம் அவர் தான் செய்து முடிச்சிருக்கிறார். எல்லாம் அயால தன்னுடைய நேச குமாரனுடைய சாயல் கொப்பாக அந்த மாம்சமும் சத்தத்தையும் உடைய இருக்கிற அந்த தெரிஞ்சு கொள்ளப்பட்ட ஆக்களும் வந்துடணும் என்றதுக்காக தன் மகனுக்கே பரிசாக அவர் கொடுக்கிறார் அந்த ஆக்களை. அப்படி கொடுக்கையில எங்களுக்கு நிறைய அந்த குடும்பத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டா நிறைய நமக்கு லிபர்ட்டிஸ், நிறைய சுதந்திரம் இருக்குது, நிறைய சிறப்பு சலுகைகளும் இருக்குது. விளங்குதோ? Liberties and privileges.
பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி இருக்கிறார். என்றால் என்ன? His parliamentarian privilege, அதாவது அந்த அந்தஸ்துக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிற சில அந்த சிறப்பு நலன்கள். கடவுளுடைய குடும்பத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட்டா அதுக்கு ஒரு 10 நலன்களை நாம் இதுல எங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஒன்று, புது பேர் கொடுப்படும், new name. First new name. ஏசாயா 52:2, சாரி, ஏசாயா 62:2, ஏசாயா 62:2, 2 கொரிந்தியர் 6:18. ரெண்டாவது 6:18. ரெண்டாவது புத்திர சுவிகார ஆவி கொடுபடும். புத்திர சுவிகார ஆவி, spirit of adoption, spirit of adoption. ரோமர் 8:15, கலாத்தியர் 4:6. அப்ப அந்த குடும்பத்துக்குள்ள எங்களை அடப்ட் பண்ணிக்கல எங்கட ஆவிதான் ஆவிய தன் ஆவிய தந்து தன் ஆவியால எங்களை அவர் மாத்துற அல்ல, எங்களோட பழக்கங்கள் எங்களோட செயல் எல்லாம் மாறும். மூன்றாவது, கிருபாசனத்துக்கு தைரியமா போகுது. பிள்ளை ரெண்டபடியே தான் தைரியமா பாரும். கிருப boldness to the throne of grace. துணிவு வரும் நாம கடவுள்கிட்ட வர்றதுக்கு. ஏண்டா அவர் அப்பா, நாம பிள்ளை. அப்பான்றபடியா அப்பாட்ட கேட்கிறான், வேற யார்கிட்ட போறது? அல்ல அந்த தைரியம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நாம பிசாசின் பிள்ளைகள், பிசாசோட நம்மளோட கதை இல்லை. நாலாவது, தகப்பனுக்குரிய இரக்கமும் பரிவும் கிடைக்கும். Fatherly pity, fatherly pity and sympathy. Sympathy, S-Y-M-P-A-T-H-Y, sympathy. Fatherly pity and sympathy. இரக்கமும் பரிவும். இந்த பிள்ளை என்று சொல்லி அந்த இரக்கமும் பரிவும் அது கிடைக்கும். இல்ல? சங்கீதம் 103:13. அந்த த்ரோன் ஆஃப் கிரேஸ்க்கு போறது 1 யோவான் 5:14.
தகப்பத்துவ பாதுகாப்பு இருக்குது, ஃபாதர்லி ப்ரொடெக்ஷன். அப்பாண்டா அது அப்பா அப்பா தான். அப்பாண்டா அவர் தீங்கள் அணுகாம பாதுகாப்பார். அவருக்கு இந்த பிள்ளைக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னுக்கு கவனம் எடுப்பான். அந்த கவனம் தாண்டி பிள்ளைக்கு பிரச்சனை வேண்டாம், அந்த பிரச்சனையில இருந்தும் எல்லாம். அப்ப பிள்ளைகளுக்கு தெரியும் வந்து யார்கிட்ட சொன்னா என்ன நடக்கும். அதை நான் சொல்றேன், அப்பா இல்ல இருக்கிறேன், அப்பாட்ட வந்து சொல்லு, மிச்சம் நான் பார்த்து கொண்டு வரேன் இல்ல. அதனால பிள்ளைக்கு அதுல சரியான கான்பிடன்ட். எனக்கும் ஒரு புல, அவருக்கும் மற்ற ஆட்களுக்கும் சில பேருக்கு ஒரு புல. ஆனா எனக்கு 96, அவருக்கு 98. அப்பா நீங்க வந்து நாளை கதையுங்கோ. சரி என்னன்றா அவனுக்கும் ஒரு புல உனக்கும் ஒரு புல, அது என்ன உனக்கு 96? ஓ அதான் எனக்கு 98 வரணும். என்ன இல்ல இல்ல ஐயா, அது சில வேளையில மார்க்ஸ்ல ஏதாவது பிரச்சனையா இது இருக்கு. அவருக்கு ஒரு புல எனக்கும் ஒரு புல, எனக்கு மறுக்கும் ஒரே மார்க்ஸ் வருவான். நீங்க வந்து கதையுங்கோ ரெண்டு அழுங்க. இது டேய் இப்படி இருக்கலாமப்பா வரையலாது, நான் படியா விசாரிக்கிறேன் கொஞ்சம் போரு. அப்ப இது எத்தனை எந்த கேள்வி உனக்கு போட? அப்ப இதுல எத்தனை அந்த கீழே புள்ளிகள் போட்டிருக்குமே, அது என்ன? அது எனக்கு 12 மார்க்ஸ் 12 புள்ளிகள்னு போட்டிருக்கு. எத்தனை கேள்விகளா? 4 கேள்வி இல்ல 3 கேள்வி. அப்ப 3 4 12 இல்ல. அப்ப ஒரு மார்க்ஸ் ஒரு கேள்வி புள்ளி என்ன அதான் உனக்கு கூட. ஓ அப்ப 4 மார்க்ஸ் போயிருக்கும் ஐயா. மற்ற ஆளுக்கும் அதே போல, அவருக்கு அது இல்லை, அவருக்கு என்ன ஒரு அது 10 புள்ளிகள். அப்ப அதுல எத்தனை இருந்தது? 5 கேள்வி. டேய் அப்ப 2 10டா. அப்ப அதுல 2 மார்க்ஸ் உனக்கு 4 மார்க்ஸ். எனக்கு போற கூட அவருக்கு போற கூட வந்து கதையும். இது என்னன்னு போறது. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை, அப்பா தன்னை எல்லாத்துல இருந்து விடுவிப்பாரு. இல்ல அப்ப பிள்ளைகளுக்கு அது டீச்சர் சொல்றா பிரின்சிபல் சொல்றா, சத்தம் போடாம வந்து எனக்கு சொல்ல மிச்சம் நான் பார்ப்பேன். இல்ல அங்க ஒன்றும் கதைச்சிடக்கூடாது. அங்க கேட்டுட்டு அப்பாட்ட மட்டும் சொல்றேன்னு சொல்ல, அப்பாட்ட சொல்றேன் நான், அவ்வளோ நான் வந்து சொல்லி மிச்சம் அப்பா பார்ப்பேன். அப்ப இதான் அப்பாட அந்த பாதுகாப்பு. நாம கடவுளுடைய குடும்பத்துக்குள்ள சேர்த்துக் கொள்ளப்பட்டோம்னா அவர் தான் பொறுப்பு, அவர் பாதுகாப்பு. நாம சில பேர் இப்படிதான் மார்க்ஸ் ஒரு குல ஒரு குல தானே என்ன அவருக்கு தானே தெரியும். நம்மட பிரச்சனை சேர்ச்சிலே அவரும் போல நானும் போல. அப்ப என்னண்டு அவருக்கு கொஞ்சம் அடி எனக்கு கூட அடி என்ன டேய் அவன் செய்த போல என்ன நீ செய்கிற போல என்ன. அதனால அவருக்கு தான் தெரியும் அது என்னண்டு அந்த தகப்பத்துவம். எபிரேயர் 1:14, சங்கீதம் 36:7, 34:7. எஸ்.
தகப்பத்துவ பராமரிப்பு, ஃபாதர்லி ப்ராவிடன்ஸ், தகப்பத்துவ பராமரிப்பு. எங்களுக்கு என்ன தேவைன்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர் தகப்பன் இல்ல, தகப்பன். அதனால என்ன அடுத்த செய்யணும், இதுக்கு முன்னுக்கு என்ன செய்திருக்கணும், அவன் விளையாட போனா என்ன இருக்கும், அதுக்கப்புறம் வந்தா என்ன நோந்திருக்கும், அப்ப என்ன முதலை செய்யணும், அதுக்கு என்ன வேண்டி வைக்கணும், என்ன கொடுத்து விடணும், எல்லாம் இல்ல. அடே உனக்கு எல்லாம் இருக்குதோ, அதை முதல் கொண்டு வா, ஸ்கூலுக்கு போறது ஆயத்தப்படுத்திட்டு என்ன இல்லை, எல்லாம் நாம முதலே. ஏன்னா அவனை பராமரிப்புக்கு தேவையானது ஏற்கனவே எல்லாம் ஆயத்தம் பண்றதுக்கு நாம பிளான் பண்ணி வச்சுக்கிறோம், சொல்லுறோம், கேட்கிறோம். அதை என்ன, ஓ அப்பா இல்லையப்பா காணையிலையே, பாத்தியா, அதை நான் பகிர்ந்தேன், சரி சரி அதை பார்த்து கொள்றோம். அப்ப எல்லாம் ஏற்கனவே நாம பிளான் பண்ணிடுறோம். அவனுக்கு என்ன சாப்பாடு இருக்கு, அவனுக்கு என்ன இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் உடுப்பு குறைவா கிடக்கு, இல்லை சரி இறுக்கமா போச்சு சில உடுப்புகள். அப்ப இது அவருக்கு விளங்குறதுக்கு முன்னே நாம தகப்பனாக விளங்கி கொள்றோம். அப்ப வேண்டி கொடுக்கணும் இல்ல. அவர் அது சொன்னாப்ப நீங்க சொன்னீங்க வேண்டித்தார வேண்டித்தாரன், அது சொன்னாப்புறம் அவருக்கு தெரியும். நாங்கள் தகப்பனாக சாப்பாடு அவங்களுடைய தேவைகள் முதலே நாங்கள் பிளான் பண்ணிடுறோம். இல்ல எந்த டியூஷன் அனுப்புறதா, என்ன கிளாஸ் போறதா, இல்லை தேவை இல்லையா, அதுக்கு தேவையான காசு எப்படி எடுக்கிறது, என்ன மாதிரி என்ன எல்லாம் எங்களுடைய ஆண்டவரும் அப்படித்தான். அசனர் இவ்வளவு மனுஷருக்குள்ள அந்த அளவு ஞானமா இருந்த சாலமோன் கூட இப்படி உடுத்தி இருக்க மாட்டார். நான் இன்றைக்கு இந்த நாளைக்கு அடுப்புல போடுற காட்டு புல்லு கொடுத்துற மாதிரி எந்த உடுத்தல் ஸ்டைலே அந்த கலர் சலமோனுக்கே எடுக்க இயலாத கலர். நான் அப்படி உடுத்துறேன்னு கூட உடுத்த மாட்டேனோ நான். அதான் அவர் கேட்கிறார். அவர் அவ்வளவு ஒரு ஃபாதர்லி அந்த ப்ராவிடன்ஸ் கேர் ப்ரொவைட் பண்ற சாப்பாடு. ஸ்டோர் இல்லாத பட்சிகளே ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொண்டிருக்கு. அடே ஸ்டோர்.